என்னங்காச்சி காலு?
காலு ரொம்ப வலிக்குதுங்க, காலு ரொம்ப வலிக்குதுங்க, காலு ரொம்ப வலிக்குதுங்க, கையும் வலிக்குதுங்க.
ஐயோ அடிபட்டுருக்குதா? நான் முக்கிறேங்க. நான்
என்னங்க இல்ல கையும் வலிக்குது, கையும் வலிக்குதுங்க.
மேல ஒரு கல்லு நீ முறை பொண்ணு.
அமுக்குங்க அமுக்குங்க அமுக்குங்க.
ஆ ஆ ஆ எதா முகத்திலே சேர்த்துறப்பா.
பார்த்து வரக்கூடாதுங்க.
ஏங்க என்ன மன்னிச்சிடுங்க, ஏதோ தெரியாமல் அறியாமல் வந்து உங்கள் மீது மோதிவிட்டு என்னை மன்னிச்சிடுங்க.
மன்னிச்சுட்டு நான் வர்றேன்.
நில்லுங்க.
என்னங்க,
ஆமாம், நீங்கள் யார்? எந்த நாட்டை சேர்ந்தவள்? உங்களுடைய பெயர் என்ன?
நான் இதே நாட்டை சேர்ந்தவ தான், ஏழ்மையான குடும்பத்தை பிறந்த பையன் பேரு மாலதிங்க.
ஆஹா, இதே நாட்டை சேர்ந்தவள், ஏழ்மை குடியில் பிறந்தவள், உடைய பெயரோ மாலதி.
மாலதி.
அழகான பெயர்.
என்ன யாருன்னு கேட்டீங்களே, முதல்ல நீ யார்?
நான் யார் தெரியுமா?
யாருங்க?
இந்நாட்டு இளவரசன்.
அம்மா வம்பா போச்சு.
என்னுடைய பெயரோ தனசேகர்.
ஐயோ, நீங்க இளவரசரா?
ஆமா,
எனக்கு தெரியாதே போச்சு. இளவரசர் ரொம்ப வாழ்க்கை வந்த மாதிரி பேசுறது மன்னிச்சிருக்க. நான் வர்றேங்க, வர்றேன்.
மன்னிச்சிட்டேன். மாலதி, நீல் அயல்நாடு சென்றிருக்கிறேன், எத்தனையோ பெண்களை சந்தித்திருக்கிறேன். இருந்த பொழுதிலும் அவர்கள் மீது வராத காதல் உன்னை பார்த்தவுடனே வந்து விட்டது.
ஐயா
ஆகினால் கட்டளை ஒரு மொத்தம்
கோவிந்தா கோவிந்தா, என் காதல கல்லே வேணாம். ஐயா, இந்த
பேரு தாண்டாஞ்சல அவ பில்லு புந்து தலா நெஞ்சில.
நெஞ்சிலியா?
அம்மா பேரு தாண்டா அஞ்சல கபில புதுட்டால நெஞ்சில
என் பேரு தாண்டாஞ்சல அவ பில்லு புந்து தலா நெஞ்சில.
நெஞ்சிலியா?
பின்னலத்த நானு வந்து கெஞ்சல பாத்துக்கின்னு தவிக்கிறேன் நிலவுல.
ஐயா
ஒரு மாதிரி இப்படி உட்காந்தானாங்கட்டே கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
மனசு இல்லாத ஆஞ்சிட்ட பொண்ணு வாகினி போல
3 மணிக்கு போல இதில் இப்போ இவன் இந்த காமெடி வருவானே,
பின்ன வாடி நீ வாடி என் குல்பி கொன்னையத்தை
சோறு கொண்ட போகிற புள்ள சும்மாடையா இருக்கு, அந்த இது வருது
செல்ஃபி செல்ஃபி
வாடி நீ வாடி
வர வாட்டின்னு வருவாங்க.
குல்பி.
என் கொன்னையத்தை வச்சுக்கிட்டு
ஏமைமா பேரு தாண்டா அஞ்சல கபில புதுட்டால நெஞ்சில
தூக்கம் வந்தா தூக்கம் வந்தா
எனக்கு தெரியாது. ஐயோ வேணாங்க. ஐயோ
முட்டிலாம் வலி.
சிக்கி சிக்கின்னு நடக்கிற நடையில கோயில விட்டு பத்து பசுட்ட வரையில
ஜிங்கி ஜிங்குன்னு நடக்கிற நடையில அப்படி விட்டு பத்தி இந்த மசுட்டா மலையில
ஜிங்கு ஜிங்குன்னு நடக்கிற நடையில துள்ளி விட்டு பத்து சட்டை போடலடி வாயில குடி குடி ஓடி வாடி நீதான் எனக்கு வேணும்.
நடையில மசுட்ட வடையில
ஏன்
கண்ணை மூடி திறந்து பார்த்தா நீ திலாக்கி திலாக்கி நீ சீனு விட்ட ஜிலேபி அவங்ககிட்ட கட்டதடி
ஏ மைமா மைமா மாமே உனக்கு தாமா. ஏ மைமா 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 மாமே உனக்கு தாமா. மைமா பேரு தாண்டா அஞ்சல கபில புதுட்டாட நெஞ்சில
இருக்கிற ரைட்டானி சிரிக்கிற கியூட்டா நீ பட பால்ல ஆயிட்டேனி அவுட்டா.
ஐயோ
இருக்கிற ரைட்டானி சிரிக்கிற கியூட்டா நீ பட பால்ல ஆயிட்டேனி அவுட்டா.
கியூட்டா அவுட்டா.
அல்லோன்னு சொல்லினாலே ரொம்ப ஸ்வீட்டா உன்னால தானே நான் ஆயிட்டேனி ரவன் நிலாவில்ல மனசு பிள்ளைங்க சொல்லாத அவ போல என்ன நீங்க கோபம் இல்லாத தட்டாரி விட்டாரு நான் காதலில பீட்டரு நீ வந்து ஓடாதடி எயிலோட
மைமா மைமா மாமே உனக்கு தாமா. ஏ மைமா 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 மாமே உனக்கு தாமா. மைமா பேரு தாண்டா அஞ்சல கபில புதுட்டாடா நெஞ்சில
என்ன விட்டுருங்க. ஐயோ, என்ன விடுங்க, என்ன விடுங்க, என்ன விடுங்க, என்ன விடுங்க, என்ன விடுங்க.
தீபக் இவன் வர மாதிரி எண்ணெய் எடுத்துக்கணும்.
மன்மதலீலை செய்தாய்
பாப்பா பாலகட குஞ்சு ஏண்டா எதுக்குடா என்ன எதுக்கு என்ன
கை கால் குடைச்சல், தோள்பட்ட வலி, தசைப்பிடிப்பு, தசைவலி, முடக்கவாதம், இளம்பிள்ளைவாதம், தீக்காய் தன்பு போன்றவர்களுக்கு சிறந்த முறையில் சிகிச்சை அளிக்கப்படுகிறது.
எங்கு?
S Srinivasan, BPT, NA AKP, கசரகஸ் physiotherapy, Akash clinic, number 105, Naveen நாயக தெரு, ரங்கா ஹோட்டல் எதிரில், Polur road, Chetpet, 404181253168.
ஏண்டா எடப்பாளைய நாடகம் வந்து வாத்தியார் சொல்லிட்டாரு 5 மணிக்கெல்லாம் வந்துருங்க பாருன்னு. இவன் 3 மணிக்கெல்லாம் சேத்பட்டு வந்துட்டு சேத்பட்டு எந்த சுத்தனா அப்படிதான். ஆமா, இந்த எண்ணெய் எதுக்கு?
கை கால் குடைச்சல், தோள்பட்ட வலி, வேற வாதத்துக்கு.
இந்த எண்ணெய் எதுக்கு? காலிகிட்ட கொடுத்த அந்த எண்ணெய் எதுக்கு? வேற வார்த்தை.
ஆமா,
ஆமா, ஏய் இது என்ன கலரா இருக்கு?
ஓ, ஒரு மனுஷனுக்கு தேவையான முதல் எண்ணெயே இந்த எண்ணெய் தான்.
இது என்ன வித்தியாசமா இருக்கு? முக்கியமான என்ன எப்படி
ஆமா, நம்ம உடம்புல எந்த நோய் வச்சு தாங்க முடியலன்னு வச்சுக்க,
வலி வேதனால தவிக்கும் பொழுது துடிக்கும் பொழுது
இந்த எண்ணத்தை ஊத்திக்கின்னு கொளுத்திக்கின்னு சேர்த்து போடலாம் நம்ம.
என்ன என்ன இந்த மண்ணா எங்க மேல ஊத்தாதா?
இதுதான் மண்ணெண்ணெய்.
ஒரு ஆயா இஷ்டு கலக்கு சொல்லிட்டு ஒரு நாள் லீவ் போட்டு போரு, அவன் மேல ஊத்திட்டா
யாருன்னா ப்ராப்ளங்க தான்?
என்னதானே முடியலடா, முடியல.
என்ன பிரச்சனை
பணியில தொடர்ந்து நாடகமாகி போச்சு.
ஐனா?
பேச முடியலடா.
பேச முடியல.
அடி வயித்துல பேச.
கைத்த மேல தூக்கு. ஓ my God.
இல்லடா டேய், பொங்கல் வர கிட்ட வந்து இல்லடா.
ஏங்க தொண்டையில் கிச்சு கிச்சு இருக்கிறது.
ஐயோ, தொண்டையில் கிச்சு கிச்சு இருக்குதா?
ஆமாம், செக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்சு போக்குங்க.
ஐயா, என்ன மருந்து தான் சொல்லுங்க ஐயா. விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்ச போக்குது தான் மலம் இருக்குது.
சி
விக்ஸ் மாத்திரை.
வேற என்ன யாரு நோக்குதா?
டேய், அவளுக்கு கண் பார்வை ரொம்ப கோளாறா இருக்கு.
யாருக்கா?
அவளுக்கு இந்த அடையாளத்தாங்க லைட்டை போட்டு போட்டு கண் பார்வை சரியா தெரியலையா?
அவளுக்கு கண்ணு கூட அவளுக்கு வாய் தான் 4 கிலோமீட்டருக்கு அண்ணாண்ட போகுது. அவளுக்கு வாய் வாலி தான் இப்ப சரி பண்ண போறேன் உனக்கு நான்.
எப்படி?
அதுக்கு ஆயில் மண்டியா பீல வச்சுங்கிறேன் நான்.
ஏய் சே, கையில
என்னத்தான் வாயில விட்டுனா சரியா போடும்.
ஏய்
வாயில விட்டுனா வாய் போவான்.
என்ன எதுக்கும் புரோஜனம் பண்ணாத என்ன போடா.
புரியுதாம்மா?
கோ மேன்.
கேட்டு கூட.
வாய் மச்சான் உனக்கு ஒண்ணுமா கோயின்மா
ஏய் கோ கோ.
ஏய், கோயில் சாமி சித்தப்பா
கோயின்சாமிக்கா?
காலி நீங்க எங்களை விட மாட்டீங்க.
நான் பெண்களுக்குன்னு ஆசையே இருக்காதா?
மாலதி, இவள் ஆசை மனதில் வைத்துக் கொண்டு ஏன் எதற்காக நீ மறுப்பு தெரிவிக்கின்றாய்?
ஏன் தெரியுமா உங்களை வெறுத்த மாதிரி நடிச்சேன்? நான் ஏழுங்க, நான் பரம ஏழை, யாரும் இல்லாத ஒரு அனாதை.
என்ன காரணம்?
என்னை காதலிச்சு நீ கை விட்டுட்டுனா டே எதை டே நடுத்தரில் விட்டுட்டு போயிட்டா.
ஏய், நான் கையில விட மாட்டேன். ஏய், நான் கையில விட மாட்டேன். என்ன பண்ண அப்படி சிரிக்கிற நீ?
என்ன கை விட மாட்டேன், கை விட மாட்டேன் என்ன நினைப்பாங்க அவங்க?
என்னப்பா ஏம்பா காதலிச்சு கை விட மாட்டேமா? நீ என்ன நினைச்சீங்கன்னா
என்னை நடுத்தரில் விட்டுட்டு போயிட்டா என் நிலைமை என்ன யோசிக்கிறேங்க.
நான் நடுத்தரில் விட மாட்டேன் உன்னை.
அதனாலதான் உன் மேல எனக்கு நம்பிக்கை இல்லைங்க.
அப்படியா? அப்படி என்றால் வர வேண்டுமானால்
உன் மேல எனக்கு நம்பிக்கை வரணும்னா மாலையை மாத்தி பொண்டாட்டி ஏத்துக்கோ, தாலி கட்டிடு.
இவ்வளவுதானே?
ஆமா.
இப்போதே காந்தர்வ திருமணம் செய்து கொள்ளலாம்.
என்னங்க, உன் மனைவி எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும். மாலதிரி மனசார என்ன வாழ்த்து.
மாலதி, வாழ்விலே 16 செல்வங்களை பெற்று தீர்க்க சுமலியாக வாழ வேண்டும் என்று மனதார நான் உன்னை வாழ்த்துகிறேன். மாலதி, மாலதி தான் தயவுசெய்து இளைஞர்களாம் ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள். என்னது? ஸ்ரீ ராமஜெயம், அதாவது ஆஞ்சநேயருடைய அனுமன் ஜெயந்தி திருவிழா சீர சிறப்போடு செய்து ஆரணி ரோஜா நாடகம் மன்றத்தை நாடகம் வச்சா இப்படி சொல்லிட்டாலும் வருத்தப்படாதீங்க. தயவு செய்து இளைஞர்லாம் கல்யாணம் பண்ணிக்காதீங்க. கடைசி வரைக்கும் நம்ம சன்னியாசோட வாழ்ந்துட்டு போயிடலாம். எப்போ ஒரு ஆம்பளை பொம்பளை கழுத்துல தாலி கட்டுறானோ அப்பயே அவங்க அதை முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். நான் நிறைய பேர் பாதிக்கப்பட்டுக்கிறீங்க போல இருக்குதா? ஏய் மாலதி, என்னடி சோகமா இருக்கா?
என்னங்க சோகலாம் இல்ல, ரொம்ப நல்ல ஒரு ஆசை.
என்ன எடப்பாடி திருமணம் ஆகி போச்சு, யாரையும் மொய் வைக்க வரலண்ணா?
மொய் வைக்கல, என் மாமெல்லாம் காத்துக்கிறாங்க. மொய் எழுதி ஏன் கவலைப்படுற?
ஏய், ஆட்டு பேர் ஒரு ஆடே கொடுக்குற நீங்கிறார் கம்னு.
எனக்காக செய்வாருங்க.
அப்படியா?
என்னங்க நான் ஆசை சொன்னேன் என்ன தெரியுமா?
என்ன ஆசை?
ஒன்னி ஒரு முத்தாரம் போட்டிருக்காங்க, அந்த முத்தாரத்து மேல ரொம்ப நாளா எனக்கு ஆசை.
என்னங்க அந்த முத்தாரைய மேல ஒன்னும் தாலி கட்டணும்னு அடிக்க ஆளு
அப்படியே கொடுத்துறேன். என்ன ஒரு ஆணவம் இருந்தால் ஏன் அண்ணி கழுத்திருக்கிற முத்தாரம் உனக்கு வேணுமா?
எனக்கு வேணுங்க.
பாரதி, அந்த முத்தாரத்தை விட்டு தள்ளி. அதை விட விலை மதிப்பு கூட முத்தாரம், புதிய முத்தாரம் நான் உனக்கு வாங்கி தரேன்.
வாய மூடுங்க. அந்த முத்தாரம் நாங்க ஒண்ணு நாங்க அவங்க தாய் வீட்டுல எடுத்து வந்தாங்க. அரசாங்க சொத்து, அவங்களுக்கு உரிமை இருக்காம எனக்கு உரிமை உன் பொண்டாட்டி தள்ளி நான் அந்த முத்தாரம் எனக்கு வேணும்.
பாலதி, ஏன் அன்னிடத்தில் சென்று முத்தாரத்தை கேட்டால் கொடுக்க மறுக்க மாட்டார்கள்.
7 பொண்டாட்டிக்காக
ஏன் மீது இருக்கக்கூடிய அன்பினால் முத்தாரத்தை கொடுப்பார்கள். கொடுத்த பிறகு மைத்துனா, இந்த முத்தாரத்தை யாரிடத்தில் குறைக்கப் போகிறாய் என்று ஒரு கேள்வி கேட்டுவிட்டால் என்ன பதில் கூறுவது?
அதனால எனக்கு அந்த முத்தாரம் பேசக்கூடாது.
விட்டுதல வேற வாங்கி தரேன். ஏய் ஏய், அதை விட்டு தரடி, நாம் இருவருக்கு திருமணம் உள்ளது. வா, நம்ம ஃபர்ஸ்ட் நைட் கொண்டாடலாம்.
என்னங்க உனக்கு எனக்கு ஃபர்ஸ்ட் நைட் முதல் இரவு நடக்கணும், நீ நான் சந்தோஷமா இருக்கணும்னா எனக்கு தேவை அந்த முத்தாரம். அந்த முத்தாரத்தோட வந்தீங்கன்னா உன் கண்ணத்துல ஓராயிரம் முத்தம் கொடுக்க பொண்டாட்டி நான் காத்து.
அப்படியா? புறப்படுகிறேன், முத்தாரத்தை கொண்டு வரேன். எனக்காக 1 லிட்டர் பாலை வாங்கி துண்ட சுண்ட காய்ச்சி அதுல பாதாம் பிஸ்தா முந்திரி எல்லாத்தையும் போட்டு வை.
எதுக்கு காட்சி உடம்புக்கா?
முத்தாரத்தை உன் கையில கொடுத்துட்டு நான் வந்து பால் குடிக்கிறேன்.
போடா முட்டாளே. டேய், நீ சந்தோஷமா இருக்க போறியா? இதோட உன் குடும்பமே சந்தோஷமா இருக்கவே கூடாதுடா இந்த திருமணம். டேய் முட்டாளே, முள்ள முள்ளல இருக்கணும், வயிறுத்த வயிறுத்தல இருக்கணும், ஒரு குடும்பத்தை உறவோடு பிரிக்கணும். உன் உறவை வச்சு உன் குடும்பத்தை பிரிக்காத விடவே மாட்டேன். என்ன ஆணு வந்தா உன்னுடைய அண்ணி என் அண்ணனை பார்த்து செருப்புன்னு கேட்டிருப்பா. செருப்பின் சிறப்பை புரிய வைக்கத்தான் இந்த திருமணம். டேய் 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 டேய், இந்த மாலதி யாருன்னு நினைச்ச சிலிந்து வலையில சிக்கணும் கூட மீண்டுடுவான். என் வலையில சிக்கனவன் இதோட மீறவே முடியாது. இந்த மாலதி இப்பதானே பாத்துக்கிறீங்க, இன்னும் போக போக பாருங்க என் ரூட்டே வேற. வரட்டா? பாய்.
அம்மாடி, என்னுடைய கணவர் என்னுடைய மைத்துனருக்கு பெண் பார்க்க சென்றிருக்கிறார். எந்த நாட்டில வருதியோ, எப்படி இருக்கின்றாலோ, அழகா இருக்கின்றாலோ, அரண்மனைக்கு ஏற்றவளோ, எப்பொழுதா என் கணவர் வருவார் என்று தெரியவில்லையே. உடலெல்லாம் அயற்சியாக இருக்கிறது, உறக்கமும் வருகிறது.
அவ்வளோதான். அது ஒன்றும் இது அண்ணிய அவனுக்கு இது முத்தார் கேட்கறது வர போகிறான்.
சற்று நேரம் பஞ்சனையில் உறங்க வேண்டும் அல்லவா? அடுத்து பார்க்கலாம்.